வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவை போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை தேவராகுமா? அந்த வானத்திற்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா.
வானத்திலே நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும்
அந்த நிலவை போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை தேவராகுமா?
அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் சொல்லி வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா.
கோடான கோடி மக்கள் கூடும் உலகிலே நல்ல கோபுரம் போல் கோயில் கொண்ட தெய்வம் தேவரே. நாடான சொல்லி மக்கள் கூறி வந்துமே தன் வீடாள விருப்பமில்லா வேலன் போலவே கொடிகாத்த குமரனை போல் கோலம் கொண்டாரே. கொடிகாத்த குமரனை போல் அந்த ஆண்டி வேடம் பூண்ட முருகன் அழகை கண்டாரே.
வானத்திலே நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவை போல வெளிச்சமாகும். பூமியில கோடி தலைவர்கள் வாழ்ந்து இருந்தாலும் நம்ம கொண்டையும் கோட்டை மரப தேவராகும்.
பச்சை பயிர் மேல் தண்ணிலே பனித்துளி போலே நல்ல இயற்கை அழகுடனே பேச பெற்றவரா. தேவரையா கோடான கோடி மக்கள் கூடும் உலகிலே நல்ல இயற்கை அழகுடனே பேச பெற்றவரா. மண்ணிலே மாறாத மழைகள் பெய்தாலும் அந்த மண்ணின் மனம் ஒரு போதும் மாற்றமில்லையே. குற்றமுள்ள கயவர் குறை கூறி வந்தாலும் அவர் குணத்தாலும் மனத்தாலும் கோவிலாவாரே.
வானத்திலே நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவை போல வெளிச்சமாகும்.
பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை தேவராகுமா?
அந்த வானத்துக்கும் பூமிக்கு தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து சேவைகளே எல்லை கடந்ததையா.
சங்கத்தமிழ் நாட்டினிலே தனி பெரும் தலைவரையா, தரணி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, எங்களை தனித்து விட்டு சென்றாரையா. தங்கத்தமிழ் நாட்டினிலே தனி பெரும் தலைவரையா, தரணி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, எங்களை தனித்து விட்டு சென்றாரையா. எண்ணத்தில் நிறைந்தாரையா, ஏட்டில் பதிந்தாரையா, ஏழை உள்ளம் கொண்டாரையா, அவரு எங்கோ மறைந்தாரையா, எங்களை எங்க விட்டு சென்றாரையா. தங்கத்தமிழ் நாட்டினிலே தனி பெரும் தலைவரையா, தனி கட்டி ஆண்டாரையா, அவரு தவிக்க விட்டு சென்றாரையா, எங்களை தனித்து விட்டு சென்றாரையா. தேனோடு திணையெடுத்தே தெரியவில்லை ருசி எனக்கு, தேனோடு திணையெடுத்தே தெரியவில்லை ருசி எனக்கு, பாலோடு பழமோ வைத்தேன், அவரு பாதங்களை மனதில் வைத்தேன், எனக்கும் பதிமயக்கம் தீர்ந்ததையா. தங்கத்தமிழ் நாட்டினிலே தனி பெரும் தலைவரையா, தனி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, எங்களை தனித்து விட்டு சென்றாரையா. சிங்கத்தமிழ் வேந்தரையா, சிங்காரே செல்வரையா, சிங்கத்தமிழ் வேந்தரையா, சிங்காரே ஐயா, அஞ்சாத பெருவுள்ளமே அவரு ஆறுமுக கடவுளையா, நானும் அழுது புலம்பினேன் ஐயா. தங்கத்தமிழ் நாட்டினிலே தனிப்பெரும் தலைவரையா, தனி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, எங்களை தனித்து விட்டு சென்றாரையா. மூத்த தமிழ் தலைவரையா, முத்தமிழ் வேந்தரையா, மூத்த தமிழ் தலைவரையா, முத்தமிழ் வேந்தரையா, முக்குளத்து தங்கம் ஐயா, பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா, பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா. தங்கத்தமிழ் நாட்டினிலே ராமமூர்த்தி ஏற்றி வைத்த ரத்த கண்ணீர் காவியமா, ராமமூர்த்தி ஏற்றி வைத்த ரத்த கண்ணீர் காவியமா, ராப்பகலை தூக்கமில்லை நானும் ஏக்கத்தோடு பாடுகின்றேன், கந்தன் ஏக்கத்தோடு பாடுகின்றேன். தங்கத்தமிழ் நாட்டினிலே தனிப்பெரும் தலைவரையா, தனி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, எங்களை தனித்து விட்டு சென்றாரையா.
எங்கிருந்தோ வந்த எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்பான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன்.
இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணன். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்பான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணன். எங்கிருந்தோ வந்தான். சொன்னபடி கேட்பான், துணிமணிகள் காத்திடுவான். சின்ன குழந்தைக்கு சிங்கார பாட்டிசைப்பான். கண்ணை இமையிரண்டும் காத்தது போலும் குடும்பம் வண்ணமுறை காக்கின்றான். வாய்முழுக்கள் கண்ணனுக்கே கண்ணன். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்பான். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்பான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணன். எங்கிருந்தோ வந்த பற்றும் பறந்து வர பார்க்கின்றேன். கண்ணனாள் பெற்று வரும் நன்மை எல்லாம் பேசி முடங்காது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் ரெங்கன். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்பான். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்றான். எங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணன். எங்கிருந்தோ எங்கிருந்தோ வந்தாருங்கா ரெங்காருங்கா ரெங்காருங்கா.
நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
அண்ணே, நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அத தினம் அணிந்தால் தினம் அணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
அண்ணே தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, அது நல்லோர்கள் இதயமதில் துள்ளு மருந்து.
நாடு தமிழ் நாடு தமிழ்நாட்டு மருந்து, நல்லோர்கள் இதயம் அது வந்த மருந்து.
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, அது நல்லோர்கள் இதயமதில் துள்ளு மருந்து. ஏடு கண்டால் கண்டவடை ஆடும் மருந்து, நமக்கு எதிர்காலம் புகழுகின்ற தழும் மருந்து.
அண்ணே தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அதை தினமணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
முக்குளத்து மூலிகையாய் வந்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மஜாரி மருந்து.
முக்குளத்து மூலிகையால் வந்த மருந்து, வாதையற்ற சாதி மருந்து.
முக்குளத்து மூலிகையாய் வந்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மஜாரி மருந்து. முருகன் அருள் போற்றுகின்ற முத்து மருந்து, எங்கள் பாருமுத்துராமலிங்க தேவர் மருந்து.
நமக்கு நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? தினமணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
இருக்குது தெரியுமா? அதை தினம் அணிந்தால் பிணியகளும் புரியுமா? தலைவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? சித்து விளையாடல் செய்யும் நாட்டில் சித்து விளையாடல் செய்யும் சுத்த மருந்து, எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து?
சித்து விளையாடல் செய்யும் சுத்த மருந்து எங்கள் பின்னாடி சொல்லி வைத்த தங்க மருந்து
சித்தி விளையாடல் செய்யும் சுத்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து. பார்வுகளும் பசும் பொன்னில படரும் மருந்து, பார்வுகளும் பசும் பொன்னில படரும் மருந்து எங்கள் பாருமுத்து ராமலிங்க தேவர் மருந்து.
அண்ணே நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அதை தினம் அணிந்தால் பிணியகலும் புரியுமா? தலைவர் நாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
ஐயா எனது பெரியவரே, அன்போடு பல்பு ஆட்டல் மிகுந்தவரே, அடியனான் எனது சொல்லுக்கு அவமதிதர் எனது தாய்மாரே.
ஆ
அவமதிதர எனது தாய்மாரே, அன்போடு பல்பு ஆட்டல் மிகுந்தவரே, அடியனான் எனது சொல்லுக்கு அவமதிதர் எனது தாய்மாரே, சகோதர் சகோதரர சகல கலை உணர்ந்தவரே, நான் சாற்றும் கவிதனில் சற்றும் திகழ்பீரே, சத்திக்கும் சிவனுக்கும் புத்திரனாய் உதித்திட்டார், புத்திரனாய் உதித்திட்டார். அத்திமுகன் தம்பி ஆறுமுக வேலவனே, அப்பனுக்கு உபதேசம் செப்பிய வித்தகனே, சேவல் கொடியோனே, செந்திருமால் மருகோனே, முருகன் உருவாகி நமது முக்குளம் கருவாகி மூலமுத பொருளாகி முன்னிற்ற தலைவரான் தென்னாட்டு திலகமா தேவர் சிரண முதல்வரண வரசிகம்புகள் எப்பெருமாள் சீடனான் சுப்பிரமணியன். செப்பிடும் கவிதை நிலையப்பிலை இருந்தாலும் அப்பிலை மன்னித்து அடிபணிந்து கரங்குமித்தேன் ஐயா எனது ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு திலகர திடலிலே பப்பளிக்கு மட்டுங்களை தலைவர் முத்துராமலிங்க தலைவர் சொல்லியிருந்தார். அன்று சொன்ன வார்த்தை என்று சொல்லுகிறேன்.
தென்னாட்டிலே வெறும் சிங்கம் என்ற தேவர் யாருங்களே மாமா. நம்ம தென்னாட்டிலே பெரும் சிங்கம் என்ற தேவர் யாருங்களே மாமா. அவருடைய பேரை சொல்லும் பூமா என்ன மனம் சொல்ல தில்லாகுமா. அந்த கோரிய மைதானம் சாரி வரும் போது நேரிலே காணலாமா, நம்ம போய் நேரிலே காணலாமா.
வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போகலாமா அம்மா, இந்த வேலைக்கு போகலாமா?
தல்லகுளமா தல்லகுளமா தமுக்க மைதானமா சங்கம் பெரும் கூட்டம். அண்ணன் தல்லகுளமா தமுக்க மைதானமா சங்கம் பெருங்கூட்டம். சிங்கக்கொடி வங்காள திட்ட வட்டம் சாது மகன் சத்திய போராட்டம். எதிர்த்தானே வெளி வரும் போதில் அரசாங்க சதிகார மோத திட்டம். சாது மகன் சதிகார மோத திட்டம்.
தன்னால தன்னால சரிகார மோசத்திட்டான் அம்மா, சரிகார மோசத்திட்டான்.
சாது மகாளிப்ப எந்த ஒரு சிற தங்கினார் மன்னார் என்று. அதாவது ஆனே நின்றுக்கிறேன், விடக்கூடாது. ஆனால் எந்த சிறையில தங்கியிருந்தாரு? உங்க பாட்டுக்கு போய் இருக்க கூடாது.
கேட்கக்கூடாது.
அது எந்த சிறை தங்கியிருந்தாரு தெரியுமா?
இந்த சிற
நொண்டு நான் ஒரு சட்டம் உழைத்தது நூத்தி எண்பத்தி ஒண்ணு. அதாவது எத்தனாவது வருஷம்?
ஆஹா
ஆஹா, நொண்டி நூத்தி பாக்கலையா?
சுத்தி
நொண்டிய நான் ஒரு சட்டம் உழைத்தது நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. காட்டிய காரிளையத்து என்ன சென்னைக்கு நான் கண்டு சம்போக நின்னு அந்த கட்டப்பமான காட்டி தந்த தொண்டமாம்பூது கோட்டை கண்ணு. அந்த கட்டப்பமான காட்டி தந்த தொண்டமாம்பூது கோட்டை கண்ணு.
கட்டப்ப மாலையை கட்டி கொடுத்திட்ட மாமுனி ரெண்டு ஒண்ணு அம்மா மாமுனி ரெண்டு ஒண்ணு.
ரெண்டு நேரம் சொல்லு, ரெண்டு நேரம். எத்தனை பேர் கூடி என்னென்னமோ சொல்லி என்ன செய்ய போகிறாரு?
எத்தனை எவருக்கு என்ன வேலை என்னமோ செய்ய போறார்.
எத்தனை பேர் கூடி என்னென்னமோ சொல்லி என்ன செய்ய போகிறாரு? தேவர் எதுக்கு மீறல மாட்டாரு. ஆனால் எத்திசையின் நல்ல பேரு அந்த இரணியனை கொல்ல நரசிம்மாவதாரம் எடுத்த காலம் வரும் பாரு. நீங்க எடுத்த காலம் வரும் பாரு.
அங்க எதற்காக வரும் பாரு. அங்க எதற்காக மாறும் பாரு, அங்க எதற்காக மாறும் பாரு.
கால நேரம் கால நேரம் காலம் பற்றி இப்ப கண்ட நெடி மைதானம் சவணம் காற்றுதை நன்றாய் ஒரு வாரம். இனி காலனியமான் தூதன் கண்டவர் வந்தால் வென்றிடுது அனுகூலம், என்ன வென்றிடுது அனுகூலம்.
கண்ணி அழிக்காத கூட, கண்ணி அழிக்காத கூட, அம்மா கண்ணி அழிக்காத கூட.
பத்தினி மாறே இத்தினமே சென்று பார்க்க பயணம் என்னாடி. ஆஹா அடி பத்தினி மாறே இத்தினமே சென்று பார்க்க பயணம் என்னாடி. பசும் பொன்னகர் சிங்கத்தை தேடி மனம் பார்க்க ஒற்றுமையா கூடி நம்ம பதட்டம் இல்லாமலத்தை விட்ட வழி கூடி புதுக்கோட்டை போகலாம் வாடி, நம்ம புதுக்கோட்டை போகலாம் வாடி.
புதுக்கோட்டை போகலாம் மாடி. ஆ அம்மா புதுக்கோட்டை போகலாம் மாடி, அம்மா புதுக்கோட்டை போகலாம் மாடி.
ஆமா, புதுக்கோட்டைக்கு எதுக்கு போறோம்?
எதுக்கு எதுக்கு?
எதுக்கு? அப்ப புதுக்கோட்டை வாயில கண்டு திரும்பணும் புறப்பட்டு வாங்க மாமா. கட்டு கட்டுன்னு பிடிக்கணும். அங்க புதுக்கோட்டை வாயில கண்டு திரும்பணும் புறப்பட்டு வாங்களே மாமா. தரு புறப்படுது நல்ல நேரமா, நம்ம போய் திரும்பணும் வேகமா. அந்த புண்ணிகர நேரில் கண்டு தெரிவிக்க போகாமல் இருக்கலாமா, நீங்க போகாமல் இருக்கலாமா.
அம்மா போகாம இருந்துக்க மாமா, அம்மா போகாம இருந்துக்க மாமா.
கண்டது சொப்பன என்று பலித்தாலும் கண்ட சாமிக்கெல்லாம் தேங்கா.
கந்தசாமி கல்லாத்தே
சவணத்தை கண்ட உடனே நேரடியா போய் பார்த்து வந்தா சும்மாதான் வருவீங்களா? எங்க இருக்காரு?
சூடா சாம்பார் ஆகிடுறோம்.
அதெல்லாம் பார்த்துட்டே வரணும். அப்படி கண்டது சொப்பன என்று பலித்தாலும் கண்ட சாமிக்கெல்லாம் தேங்கா. அங்கே கட்டாயன் உடைப்பெண் பூங்கா, மாலை கட்டிய போடு வைஷ்டாங்கா. அந்த கண்டோர் மகிழ்ந்திட வென்றால் தேவருக்கு கட்டி வைப்பேன் ஒரு பூங்கா, நானு கட்டி வைப்பேன் ஒரு பூங்கா.
அங்க கட்டி வைப்பானே ஓ பூமா, அவ கட்டி வைப்பானே ஓ பூமா.
பாடையடிந்து வழியில் விழுந்தாலும் வருங்காலம் தானே தப்பாது, தேவர் வம்பை எதுவும் மீறாது. ஆட்சி வாங்கணும் சிங்கம் தந்தோது எங்க வம்பதான் சின்னாண்டி கம்பன் சொன்ன சொல்லு வாக்கு அறம் பலிக்கு சத்தியம்மா, வாக்கு அறம் பலிக்கும்.
முக்குளத்து மாமணியே மூவேந்தர் சன்னதியே எக்குளமும் போற்றுதையா என் உயிரே, என்னாலும் மறப்பதில்லை சத்தியமே.
முக்குளத்து மாமணியே மூவேந்த சன்னதியே,
முக்குளத்து மாமணியே மூவேந்தர் சன்னதியே, எக்குளமும் போற்றுதையா என் உயிரே, என்னாலும் மறப்பதில்லை சத்தியமே. நானும் என்னாலும் மறப்பதில்லை சத்தியமே. மூன்று காலம் தான் அறியும் முற்று முனர் யானியனே,
மூன்று காலத்தாரையும் முக்குளத்து ஞானி அடி.
மூன்று காலம் தான் அறியும் முற்று முனர் ஞானியனி, தேசத்துக்கு ஓர் தலைவா, தேசம் புகழ் ஓர் தலைவா.
தேசத்துக்கு ஓர் தலைவா, தேசம் ஒன்று ஒரு தலைவா.
இந்த தேசத்துக்கு ஓர் தலைவா, தேசம் புகழ் ஓர் தலைவா. வானமது உள்ளவர வையகமும் உள்ளவர,
வானமது உள்ளவரை வையகமும் உள்ளவரை,
வாழுமையா என் உயிரும் உன்னுடனே, உடல் மட்டும்தானாகும் ஐயா மண்ணுடனே.
முக்குளத்து மாமணியே
மூவேந்தர் சன்னதியே
எக்குலதும் போற்றுதையா என் உயிரே.
என்னாலும் மறப்பதில்லை சத்தியமே. கோடி பணம் சேர்ந்திருந்தும் கூட்டி வைக்க எண்ணம் இல்லை.
கோடி பணம் தேர்ந்திருக்கும்.